க்ருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வில்லிப்புத்தூரார் பாரதம் ஆதி பருவம் குருகுலச் சருக்கம் பகுதி 10. சந்தனு நதியின் கரையில் கங்கையை விட்டு பிரிந்ததை நினைத்து வருந்தி மரம் மாதிரி உணர்வு இல்லாமல் நின்றான். அப்படி சந்தனு உணர்வு இல்லாமல் நின்ற பொழுது முப்புரி நூல் தரித்த அகன்ற மார்புடன் மலை போன்ற திரண்ட இரு தோள்களுடன் மகிழ்ச்சியுடன் வில்லை வளைத்து அம்புகளை தொடுத்தபடி ஒரு வீரன் நடந்து செல்வதை பார்த்தான். தன்னை போல் இருக்கின்ற அவன் கங்கை பெற்ற மகன் என்பது சந்தனுவுக்கு தெரியவில்லை. அதனால் அவன், இந்த வீரன் சிவபெருமானின் மகனாகிய முருகப்பெருமானோ என்று சந்தேகப்பட்டான். ஒருவேளை இவன் மன்மதனாக இருப்பானோ என்று நினைத்தான். இல்லை இல்லை, இந்திரன் மகன் சயந்தனோ என்று நினைத்தான். வில் வித்தையில் சிறந்தவனாக இருப்பானோ, இவனை தோற்கடிக்க யாராலும் முடியாதோ என நினைத்தான். அந்த வில் வீரன் சந்தனுவை தன் தந்தை என்று அறியவில்லை. அதனால் மோகன அஸ்திரத்தை எடுத்து மந்திரத்தை சொல்லி சந்தனுவின் மார்பில் தைக்கும்படி அம்பினை எய்தினான். சந்தனு மயங்கி விழுந்தான். கணவன் மயங்கி விழுந்ததையும் தன் மகன் நதியில் மறைந்ததையும் கண்ட கங்கையின் மனம் அன்பில் கசிந்து உருகியது. திருப்பாற்கடலில் இருந்து சந்திரனோடு எழுந்து வரும் மகாலட்சுமி போல கங்கை தன் மகனோடு கங்கை நதியிலிருந்து எழுந்து வந்தாள். அவள் தூதுவிளையின் பழம் போன்ற சிவந்த வாயால் தன் கணவனை அன்போடு அழைத்து அழகிய கைகளால் அவனை தூக்கினாள். நீர் இல்லாமல் வாடிய மரத்தின் மேல் மழை பொழிவது போல கங்கை கருணையாகிய நீரை அன்புடன் சந்தனுவின் முகத்தில் தெளித்தாள். அரசன் மயக்கம் தெளிந்து எழுந்தான். கங்கை அவனை அணைத்து கொண்டாள். தன் கடமை முடிந்தது என்று மகிழ்ந்து தங்களுடைய ஆண்மையும் வீரமும் உடைய மகனை அவனிடம் ஒப்படைத்தாள். அம்மகன் அவன் தந்தையின் பாதம் தொட்டு பணிந்து வணங்கினான். இவன் நம் மகன். இவன் பெயர் தேவவிரதன். அருந்ததியின் கணவன் வசிஷ்டர் இவன் குரு. அவர் ஆசியால் வேத சாஸ்திரங்களை கற்று தேர்ச்சி பெற்று உள்ளான். மழுப்படை உடையவனும் துளசி மாலை அணிந்தவனும் ஆகிய பரசுராமரிடம் வில்வித்தை கற்று எல்லா அஸ்திரங்களையும் பெற்று அவற்றிற்கு உரிய மந்திரங்களையும் அறிவான். வலிமையும் அறிவும் மிகுந்த மகனைப் பெற தவம் செய்து இருக்கின்றாய். இனி உன்னை யாராலும் ஜெயிக்க முடியாது. இவன் உறுதுணையுடன் நாட்டை சிறந்த முறையில் ஆட்சி செய் என்று சொல்லி கணவனையும் மகனையும் பிரிய மனம் இல்லாமல் அடிமேல் அடி வைத்து நடந்து சென்று கங்கை ஆற்றுக்குள் சென்று மறைந்தாள். சந்தனுவிற்கு அன்பு மனைவி பிரிந்து சென்ற வருத்தம் அறிவிலும் வீரத்திலும் சிறந்த மகனை பார்த்ததும் காணாமல் போனது. சூரியன் உதித்ததும் இருள் விலகுவது போல தேவவிரதனை மகனை கண்டதும் சந்தனுவின் துன்பம் மறைந்தது. இருவரும் சந்திரனும் அவன் மகன் புதனும் போல தேரின் மீது ஏறி அஸ்தினாபுரம் சென்று அடைந்தனர். அந்நகர மக்கள் அவர்களை ஆரவாரத்துடன் வரவேற்றனர். சந்திரவம்சம் ஆட்சி செய்யும் நாடு சிறந்த நாடாக விளங்க வேண்டும் என்ற விதியினால் பிரம்மலோகத்தில் பிரம்மா வாயு பகவானின் துணையுடன் ஒரு நாடகத்தை நடத்தி வருணன் சந்திர வம்சத்தில் சந்தனு என்ற அரசனாக பிறக்கவும், கங்கை அவன் மனைவியாய் வந்து தேவவிரதன் என்ற மகனை பெற்று தானே அவனை வளர்த்து வசிஷ்டரிடம் வேத சாஸ்திரத்தையும் பரசுராமரிடம் வில்வித்தையும் பயில வைத்து சந்திர வம்சத்திற்கு மாபெரும் பொக்கிஷத்தை தந்து உள்ளார். இத்தேவவிரதன் மகாபாரத கதையின் முக்கியமான கதாபாத்திரம் ஆவான். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.